Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சித்திரை மாதம் பதினொன்றாம் நாள் புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கு சாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு பாருங்க, வராக ஜெயந்தி. இன்று காலை மதியம் ரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் பஞ்சமி திதி, பிறகு சஷ்டி திதி நாள் முழுவதும். இன்றைக்கி வந்து சித்திரை மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி, சரிங்களா? இன்றைக்கி வந்து மூல நட்சத்திரம் இரவு ஒம்பது ஐம்பத்தெட்டு வரை, ஒம்பது மணி முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு நிமிஷம் வரை. பிறகு பூராட நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று இரவு ஒம்பது மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரை யோகம் சரியில்லை. பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம், சரிங்களா? இன்றைக்கி வந்து கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது, சந்திரன், சனி, குரு, மீனத்தில் புதன், சுக்கிரன், சரிங்களா? இன்றைக்கி வந்து வராக ஜெயந்தி. இன்றைக்கி பாருங்க, விநாயகர், ஆஞ்சநேயர், நரசிம்மர், மாரியம்மன், காளி, துர்க்கை, வராகி இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பான நாளுங்க. அது மாதிரி ஒரு நாள் இன்றைக்கி, சரிங்களா? இனி பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ஞானம் வருது, மகான்கள் தரிசனம் கிடைக்குது. தந்த வழியில் இப்போ சில சிரமங்கள் தான். கணவன் மனைவி நண்பர்கள் வகையிலையும் சங்கடங்கள் தான். தெய்வ பிரார்த்தனை நிறைவேறுதுங்க. வேண்டுதல் எதாவது இருக்கும், இன்றைக்கி போய் அதை செஞ்சுட்டு வருவோம். அது மாதிரி நாள். பொதுவாக இன்றைக்கி பாருங்கள், குழப்பமான நாள் தாங்க, சரிங்களா? அது மாதிரி நாள் இன்றைக்கி. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், நாலு கிரகம் எட்டில் இருக்குது இன்றைக்கி. அந்த மாதிரி சந்திராஷ்டமம் வேறு. அஷ்டமத்தில் போய் நாலு கிரகம் இருக்கிறதுனால நம்மளை பாடாப்படுத்திடும். அதனால் மௌன விரதம் சிறப்பு, இல்லைன்னா அவமானப்பட்டுறோம். அது மாதிரி நாள், சரிங்களா? ஏன்னா அஷ்டமத்தில் போய் பாருங்கள், ஏற்கனவே அஷ்டம சனி நடக்குது, நமக்கு எந்த வேலையும் நடக்காது. இன்றைக்கி லீவ் விட்டுற வேண்டியது தான், சரிங்களா? மௌனமாக இருக்கணும், தபஸில் இருக்கணும். அது மாதிரி நாளுங்க. தெய்வ சிந்தனையோடு இருங்க.
வேலையெல்லாம் கூட ஒப்படைச்சிட்டு இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தால் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அது மாதிரி நாளுங்க இன்றைக்கி ரிஷபராசிக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு இன்றைக்கி வீண் அலைச்சலுங்க, குழப்பமான நாள். உடல் அலர்ஜி உபாதை இது வேறு. இன்றைக்கி பாருங்கள், ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜின்னு சாப்பாட்டில் ரொம்ப கரெக்டாக இருங்க. ஏன்னா ஏதாவது பாய்சன் ஆகிடும். கணவன் மனைவி நண்பர்கள் வகையிலையும் சரியில்லை, சங்கடம்தான். செலவு ஐட்டம் வேறு. இன்றைக்கி நம்ம புத்தியும் கெடுக்கும், உஷாராக இருந்துக்கங்க. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி ஞானம் வருது, துணிச்சல் வருது, தெய்வ அனுகூலம் வருது. பழைய சம்பவங்களை நினச்சி ஏன் இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சிந்திக்க வைக்கக்கூடிய நாள். ஏன்னா அந்த மாதிரி ஞானங்கள் வந்து கடவுள்கிட்ட பேசக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. சரிங்களா? மற்றபடி எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தடங்கள் தான். ஆனால் பணம் வருது, சந்தோஷந்தான். தாய் வகையில் ரொம்ப சங்கடங்க இன்றைக்கி. அவங்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க, தாய் சாபம் வாங்காதீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், அஞ்சில் போய் கிரகங்கள் வந்து நாலு கிரகம் இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், தெய்வ அனுகூலங்க. புத்திர வகையில் தான் சங்கடம். சரிங்களா? பலவிதமான யோசனை வருதுங்க. குழப்பம்னா குழப்பம் அப்படி பண்ணிக்கிறாங்க சிம்மராசிக்காரங்க. கணவன் மனைவி உறவு வேற சரியில்லை, வேலையாட்கள் நண்பர்களால் அதுவும் சரியில்லை. சரிங்களா? பிரச்சனை தான் இன்றைக்கி நமக்கு புத்தியே தடுமாறுது. மற்றபடி நல்ல நாள் தான். வழக்கமாக உள்ள வேலைகளை பார்த்துக்கிட்டே இருங்க. மற்றபடி நல்ல நாள் தான். அடுத்தபடியாக பாருங்கள், கன்னிராசி. உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கவலையான நாள். குடும்பத்தில் குழப்பம், நம் பேச்சால் விரோதம் வரும். சரிங்களா? அது மாதிரி நாள். ஏன்னா வாக்காதிபதி சுக்கிரன் போய் பாதக ஸ்தானத்தில் உட்காந்துட்டார், நீச்ச நீச்சமாய் நீச்சத்தோட சேர்ந்துக்கிட்டார். சரிங்களா? தேவையில்லாத பிரயாணம் பண்ணுவீங்க. தொழில் உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பு இல்லை. பிரயாண ஏற்பாடு நடக்குது, சுப செலவுகளுக்கு ஏற்பாடாகுது. என்னை பொறுத்த வரைக்கும் சுமாரான நாள் தாங்க. அடுத்தபடியாக துலா ராசி.
துளாராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் வருது. இன்றைக்கி மகிழ்ச்சி தான். சரிங்களா? நான் செலவுக்கும் நஷ்டத்துக்கும் யோஜனை வருது. கையில் வாங்கலை வர்றதுக்குள்ளேயே செலவுக்கு யோஜனை வருது. புத்திர வகையில் தான் நிறையா செலவு பண்ணுறீங்க. சரிங்களா? அசாத்திய துணிச்சலுங்க. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாளுங்க, சந்தோஷமான நாள் துளாராசிக்கு. தாய் வகையில் கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி செலவு தான், சுகத்தை குறைக்கிது. தாய் வழியில் வேறு சங்கடப்படுத்துது. பிரயாணத்துக்கு தாங்க திட்டம் வருதுங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உள்ள கிரகம் உள்ளவங்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் இப்போ ஒவ்வொருத்தராக கிளம்பிடுவாங்க. இந்த ரெண்டில் இருந்து குரு பதினெட்டு அஞ்சுக்குள்ளே பாருங்கள், விருச்சிக ராசிக்காரவங்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கு ஜாதகத்தில் அமைப்பு உள்ளவங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. சரிங்களா? குடும்பத்துலேயும் கொஞ்சம் குழப்பந்தான். மற்றபடி தொழில் உத்தியோகத்தெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது இன்றைக்கி. அது மாதிரி நாளுங்க. அடுத்தது தனுசுங்க. தனுசுக்கு பாருங்கள், இன்றைக்கி உடலில் அலர்ஜி உபாதை. நேற்று பார்த்தீங்கன்னா டென்ஷன், அது வேறு மாதிரி. இன்றைக்கி பாருங்கள் உடம்பு வேறு போட்டு வாட்டுது. சரிங்களா? நண்பர்களால் சங்கடம்தான். இந்த ஏழில் இருக்கு ராகு இருக்கிறார், அதனால தாங்க இந்த மாதிரி பிரயாணம், நண்பர்கள், உத்தியோகம் இதிலெல்லாம் கொஞ்சம் தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? இன்னைக்கு காது வேறு பிரச்சனை பண்ணுது. அந்த மாதிரி நாள். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து அமைதி இல்லாத நாள், குழப்பமான நாள். சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், எல்லா வகையிலும் இன்றைக்கி செலவு தான், நஷ்டம்தான். தெய்வ சிந்தனை வருது, பிரயாணத்தில் திட்டம் நிறைவேறிடுது, சுபகாரியம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது, அது வேறு சுப செலவு வேறு நடக்குது. கால் பாதத்தில் சிறிது நலிவு உபாதை வருது, ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. மறதினா மறதி, அப்படி ஒரு மறதிங்க. மறதியால் தண்டமாக செலவாயிடும், நஷ்டமாயிடும். சரிங்களா? அது மாதிரி ஒரு நாள். மற்றபடி தெய்வ சிந்தனையோடு இந்த நாளை தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு பாருங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சிங்க. சரியான நாள் இன்றைக்கி. பணம் வருது, புகழ் வருது, எல்லா வகையிலையும் லாபம்தான். சரிங்களா? போன இடம் வர்ற இடம் எல்லாம் பிரச்சனை நடக்குது. அது நடந்தால் நடந்துட்டு போகுதுங்க. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கிங்க. கோபம்தான் அதிகமாக வருது. சரிங்களா? இன்றைக்கி கோவப்படாமல் காரியத்தை நடத்துங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நாள். எல்லா வேலையும் இன்றைக்கி மளமளன்னு நடக்குங்க. அடுத்தபடியாக மீனம்.
மீன ராசிக்கு பாருங்கள், பிரயாணத்துக்கு திட்டம் போடுறீங்க, சந்தோஷந்தான். சுகத்திற்காக திட்டம் போடுறீங்க, அதுவும் நடக்கும். சிலருக்கு வந்து செலவுக்கு தான் யோஜனை பண்ணுறீங்க. எல்லா ஐட்டமும் நீங்கள் யோஜனை பண்ணுற ஐட்டம் பூரா செலவுக்கு தான். சரிங்களா? இன்றைக்கி மனக்குழப்பமான நாள் தாங்க. எந்த வேலையும் ஒரே நேரத்தில் நடக்காது, மாறி மாறி அது மாதிரி நடக்கும். சரிங்களா? டென்ஷன் ஆகாமல் இன்றைக்கி நாள் அப்படியே தள்ளுங்க. சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நாள் சரியில்லை. அதனால் நமக்கு எந்த வேலை போனாலும் நடக்காமல் இன்னொரு தடவை போக வேண்டியதாக இருக்குது, அலைய விட்றாங்க. இன்றைக்கி வந்து டென்ஷன் தான் அதிகம் வருது. அதில் அதுக்கு இடம் கொடுக்காம இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளுங்க. நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.